கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நேரத்திலே இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். காணாத ஒரு பொருள் மேலே நம்பிக்கை வைப்பது தான் விசுவாசம். கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். அப்படியாக மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் கப்பர்நகூமில் ஒரு வீட்டில் இயேசு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். அங்கே ஜனங்கள் நிற்கக்கூடாமல் வாசற்படி ஃபுல்லாக நிற்கிறாங்க. அப்பொழுது ஒரு 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்துக்கிட்டு வராங்க. சுமந்துக்கிட்டு வரும்போது இடமே இல்லை. எங்கே பார்த்தாலும் இயேசுக்கிட்ட உள்ளே கொண்டுட்டு போகணும், அவனுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும். போகிறாங்க, இடமே இல்லை. திடீர்னு பார்த்தாங்க, மேற்கூரை பிரித்தாங்க, அவனை உள்ளே இறக்குனாங்க. இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை பார்த்து, அவருடைய விசுவாசத்தை கண்டு, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று சொன்னார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த 4 பேரும் அவர்கள் எடுத்த காரியங்களை பார்ப்போம். ஒன்று, அந்த திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு வந்தார்கள். நீங்களும் நானும் மற்றவர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுப்பதற்கு மற்றவர்களை நாம் சுமக்க வேண்டும். கிரயம் செலுத்தினார்கள். இரண்டாவது, அவருடைய வாழ்க்கையில் முயற்சி எடுத்தார்கள். இதை சுற்றுமுற்றும் பார்த்துட்டு இவனை எப்படியாவது உள்ளே கொண்டுகிட்டு போகணும்னு சொல்லி முயற்சி எடுத்தார்கள். மூன்றாவதாக, அவருடைய வாழ்க்கையில் விசுவாசம் இருந்தது. எப்படியாவது இயேசுவனுக்கு சுகம் கொடுப்பார் என்று இந்த 4 பேருடைய விசுவாசத்தான் கர்த்தர் பார்த்தார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் மற்றவர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுப்பதற்கு நாமும் இந்த 4 பேரை போல இருப்போமா? அப்படியாக ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைகிட்ட, மகன்கிட்ட 3 கூடை நிறைய பூக்களை கொடுத்து வியாபாரம் பண்ணிட்டு வாப்பா அப்படின்னார். ஒன்று, முதல் கூடையில் உதிர்ந்து போன ரோஜா இதழ்கள், ரெண்டாவது மொட்டு விரிந்து போன மல்லிகைப்பூ, மூன்றாவது தாமரைப்பூ. இதை கொடுத்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு வா அப்படின்னாரு. அவன் போகிறான், எங்கேயுமே யாருமே வாங்கலை. கடைசியில் சுற்றி முற்றி பார்த்துட்டு ஒரு டெட் பாடி, ஒரு வீடு இறந்து போயிட்டுல, ஒரு வீட்டில் ஒரு இறந்து போயிருக்கிறார். அவர்கிட்ட போய் அந்த பூக்கள்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அந்த வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டான். பாட்டு வந்துட்டு, என்னப்பா பூவெல்லாம் விற்றுட்டியா அப்படின்னா, அடையாப்பா யாருமே வாங்கலப்பா அப்படின்ட்டாங்க. டேய் என்னடா இந்த மாதிரி பண்ணுற, வாடா என் கூட வாடான்னு சொல்லி, ஒரு இடத்துல எதுவுமே பூ விற்கலான்னா முயற்சி எடுக்கணும்டா, இப்படி இருந்தேன்னா எப்படி பொழைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பையனை அழைச்சிட்டு போகிறார். முதல் உதிர்ந்து போன பூக்களெல்லாம் அந்த அழகு நிலையத்தில் கொண்டு போய் கொடுக்குறாரு. அதை அப்படியே வாங்கிக்கிறாங்க. ரெண்டாவது, மொட்டு விரிந்த மல்லிகை பூவை ஒரு சென்ட்டு கப்ப கம்பெனியில் கொண்டு கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிறாங்க. மூன்றாவது தாமரைப்பூவை ஒரு மருந்து கடையில் கொண்டு கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறாங்க. நல்ல வியாபாரம். அப்பா போனார், நல்ல நல்ல நிலைமைக்கு வியாபாரத்தை பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுத்தார். இதை பார்த்து கொண்டு இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் இப்படி முயற்சி எடுக்கும்போது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார் நிச்சயமாக. நாம் ஒரு நாளும் முயற்சி எடுக்காமல் விசுவாசம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நாம் சாதிக்க முடியாது. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. வியாதி, கஷ்ட, வேதனை எல்லாவற்றுக்கும் விலக்கி பாதுகாத்துக்கொள்ளும். அவர்கள் தேவைகள் எல்லாம் சந்தியும் ஆண்டவரே, அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை தாரும், திருமணமாகாதவர்களுக்கு ஏற்ற துணையை தாரும், சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு சொந்த வீட்டை தாரும், வியாதி கஷ்டத்தோடு இருக்கவங்களுக்கு அந்த வியாதி பலவீனத்திலிருந்து விடுதலை தாரும், நல்ல சுகம், ஆரோக்கியம், சமாதானத்தை தந்து கர்த்தர் வழி நடத்தும்படியாய் இந்த மாதத்தில் அற்புதமாய் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.